ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினான்கு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அழியாத ஆசனதாரி மற்றும் மகா காலனாகி ஒருங்கிணைந்து தயாராகும் சக்தியை உபயோகப்படுத்துங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை ஒவ்வொரு சூழ்நிலையையும் கடந்து செல்லும் சக்திசாலியான நிலையில் அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு. சக்திசாலியான சூழ்நிலைகளை மாஸ்டர் சர்வ சக்திவான் நிலை உள்ளவங்க தான் சுலபமாக கடந்து செல்ல முடியும். வரக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் இயற்கை மூலமாக விக்ரால் ரூபத்தின் சூழ்நிலைகள், அதாவது பயங்கரமான ரூபத்தினுடைய சூழ்நிலைகள் தென்பட்டுக்கிட்டே இருக்கும். இதுவரையிலும் இருப்பவை சாதாரண சூழ்நிலைகள் தான். விக்ரால் ரூபத்தை இயற்கை இனிமேல் தான் எடுக்கும். அதில் விசேஷமாக ஆபத்துகளின் தாக்குதல் திடீரென்று தான் இருக்கும். இப்பொழுதோ கொஞ்ச நேரத்துக்கு முன்பு தெரிய வந்துடுது. ஆனால் இயற்கையின் அதிபயங்கர ரூபமாக என்ன இருக்கும்? ஒரே நேரத்தில் இயற்கையின் அனைத்து தத்துவங்களும் ஒன்றாக சேர்ந்து மேலும் திடீரென்று தாக்குதல் செய்யும். எந்த விதமான இயற்கையின் சாதனமும் காப்பாற்றுவதற்கு உதவ முடியாது. சாதனம் இன்னும் அதிக பிரச்சனையின் ரூபமாக ஆயிடும். அந்த மாதிரி நேரத்தில் இயற்கையின் விக்ரால் ரூபத்தை எதிர்கொள்வதற்காக எந்த விஷயத்தின் அவசியம் இருக்கும்? தன்னுடைய அகால் தக்த் நஷீன், அதாவது அழியாத ஆசனதாரி, அகால மூரத், அதாவது அழியாத ஆத்மா ஆகிறதுனால மகா காலன் தந்தையின் கூடவே மாஸ்டர் மகா காலன் சொரூபத்தில் நிலைச்சிருந்தீங்க அப்படின்னா தான் எதிர்கொள்ள முடியும். மகா விநாசத்தை பார்ப்பதற்காக மாஸ்டர் மகா காலனாக ஆக வேண்டியதாக இருக்கும். மகா காலன் ஆவதற்கான சுலபமான விதி எது? அகாலமூர் ஆவதற்கான விதி ஒவ்வொரு நேரமும் அகாலதக்த நஷினாக, அதாவது அழியாத ஆசனதாரியாக இருப்பது. கொஞ்சமாவது தேக உணர்வு இருக்கும் அப்படின்னா அகால மரணத்திற்கு சமமாக திடீரென்ற தாக்குதலில் தோல்வி ஏற்பட்டுடும். எப்படி இயற்கையினுடைய ஐந்து தத்துவங்கள் விக்ரால் ரூபத்தை எடுக்கும், அதே மாதிரி ஐந்து விகாரங்களும் தன்னுடைய சக்திசாலியான ரூபத்தை எடுத்து கடைசி தாக்குதலை மிக சூட்சும ரூபத்தில் முயற்சி செய்யும். அதாவது மாயா மற்றும் இயற்கை இரண்டுமே தன்னுடைய முழு சக்தியோடு கடைசி முயற்சியை செய்யும்.
எப்படி ஏதாவது ஸ்தூலமான யுத்தத்தில் கூட கடைசி காட்சி பயத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கும், மேலும் தைரியத்தை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே மாதிரி பலகீன ஆத்மாக்களை பொறுத்தவரை பயத்தை உருவாக்கும் காட்சியாக இருக்கும். மற்றும் மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆத்மாக்களுக்காக அது தைரியம் மற்றும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய காட்சியாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் எப்படிப்பட்ட நிலை இருக்கணும் அப்படின்னு மேலே சொன்னோமோ அதற்காக விசேஷமாக எந்த சக்தியினுடைய அவசியம் இருக்கும்? ஒரு நொடியில் வெற்றி அல்லது தோல்வி அப்படிங்கிற காட்சியில் எந்த சக்தியினுடைய தேவை இருக்குது? அந்த மாதிரி நேரத்தில் சாரத்தில் சக்தியினுடைய அவசியம் இருக்குது. யார் தன்னுடைய தேக அபிமானத்தினுடைய எண்ணத்தை, உடல் சம்பந்தப்பட்ட உலகின் சூழ்நிலைகளினுடைய எண்ணத்தை, என்ன ஆகுமோ அப்படிங்கிற அந்த எண்ணம் ஆகிய இந்த குழப்பமான எண்ணத்தையும் சுருக்கத்தில் அதாவது சாரமாக ஆக்கணும். உடல் மற்றும் உடலின் அனைத்து நெருக்கத்தில் இருக்கிற பொருட்களையும் மற்றும் தன்னுடைய தேவைக்கான சாதனங்கள் கிடைக்க வேண்டுமே அப்படிங்கிற அந்த எண்ணத்தையும் உள்ளடக்கணும். வீடு செல்லணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை தவிர வேறு எந்த எண்ணத்தின் விஸ்தாரமும் இருக்க வேண்டாம். நான் இப்பொழுது வீடு செல்றேன் அப்படிங்கிற இந்த எண்ணம் மட்டும் இருக்கட்டும். உடலின் எந்த சம்பந்தமும் மற்றும் நெருக்கமும் கீழே கொண்டு வந்து விட வேண்டாம். எப்படி இந்த நேரம் சாட்சாத்காரத்தில் செல்றவங்க சாட்சாத்காரத்தினுடைய ஆதாரத்தினால நான் ஆத்மா இந்த ஆகாய தத்துவத்தையும் கடந்து பறந்து சென்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அனுபவம் செய்கிறாங்க. அதே மாதிரி ஞானி மற்றும் யோகி ஆத்மாக்கள் அந்த மாதிரி அனுபவம் செய்வாங்க. அந்த நேரம் டிரான்ஸில் செல்வதற்கான உதவி கிடைக்காது. ஞானம் மற்றும் யோகத்தின் ஆதாரம் தேவையாக இருக்கும். இதற்காக இப்பொழுதிலிருந்தே அகாலதக்த நஷின் ஆவதற்கான பயிற்சி தேவையாக இருக்குது. எப்போ விரும்புகிறீங்களோ அப்போ அசரீரி நிலையினுடைய அனுபவம் செய்ய முடியணும். புத்தியோகத்தின் மூலமாக எப்பொழுது விரும்புகிறீங்களோ அப்பொழுது உடலின் ஆதாரத்தில் வரணும். அசரீரி ஆக்குக அப்படிங்கிற அந்த வரதானத்தை தன்னுடைய காரியத்தில் இப்பொழுது ஈடுபடுத்துங்க. அந்த மாதிரி நேரத்தில் எப்படி ஸ்ரீமத்தை பெறுவீங்க? டெலிஃபோன் மூலமாகவா அல்லது டெலிகிராம் மூலமாகவா அல்லது வயர்லெஸ் செட் மூலமாகவா? தேவையோ வயர்லெஸ் தான். ஆனால் செட்டு இருக்குதா? அதாவது சரியான இயக்கத்தில் இருக்குதா?
வயர்லெஸினுடைய செட்டிங் எப்படி இருக்கும்? முற்றிலும் வயஸ்லெஸ், அதாவது பாவமற்ற நிலை ஆவதுதான் வயர்லெஸ் செட்டின் செட்டிங் ஆகும். கொஞ்ச அளவு அம்சத்தின் அம்சம் மாத்திரமான விகாரம் கூட வயர்லெஸ் செட்டை உபயோகமற்றதாக ஆக்கிடும். ஆகினால் நுண்ணிய ரூபத்தில் தன்னுடைய சோதனையாளராக தானே ஆகுங்க. அப்பதான் இயற்கை மற்றும் ஐந்து விகாரங்களின் இறுதி விடை பெறுவதனுடைய தாக்குதலை வெற்றியாகி எதிர்கொள்ள முடியும். இதே இயற்கை தாக்குவதற்கு பதிலாக பாராட்டு தெரிவிக்கும் காட்சிகளை எதிரில் கொண்டு வரும். நாலாபுறங்களிலும் வெற்றி முழக்கத்தின் மங்கள இசை ஒலிக்கும். மேலும் பாப்தாதாவினுடைய வெற்றி மாலையினுடைய மணிகள் உலகின் நடுவே பிரசித்தி ஆவாங்க. முழு உலகமும் அமர்பவ அப்படிங்கிற அந்த கோஷம் எழுப்பும். அந்த மாதிரியான நேரத்துக்காக தயாராக இருக்கீங்களா? நேரம் உங்களை தயார் செய்யுமா அல்லது நீங்கள் நேரத்தை வரவழைப்பீங்களா? சரியான நேரத்தில் விழித்தெழுபவர்களுக்கு என்ன பட்டம் கொடுக்கலாம்? ஒருவேளை சரியான நேரத்தில் எழுவீர்களா அல்லது நேரம் தயார் செய்துவிடும் அப்படின்னு யோசிப்பீங்களா? அல்லது சமயம் வரும்பொழுது ஆகிவிடும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா பிராமண வம்சத்துக்கு பதிலாக சத்திரிய வம்சத்தினர் ஆகிடுறீங்க. ஆகையினால இந்த ஆதாரத்தையும் எடுக்காதீங்க. புரிந்ததா? இப்பொழுது என்ன நடக்கும்? விநாசம் ஆகுமா அல்லது ஆகாதா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. விநாச ஜுவாலையை வெளிப்படுத்தக்கூடியவங்க இந்த குழப்பத்தில் இருந்தாங்க அப்படின்னா விநாசத்தை நடத்த பொறுப்பாளராக ஆகியிருக்கும் அந்த விநாசம் செய்யும் ஆத்துமாக்கள், அதாவது அறிவியலார் உருவாக்கி இருக்கும் திட்டத்திலும் குழப்பம் ஏற்பட்டுடும். தார்மீக பொறுப்பாளர் ஆகியிருக்கும் ஆத்மாக்கள் ஆகுமா அல்லது ஆகாதா? இப்பொழுது ஆகுமா அல்லது இப்பொழுது ஆகும் அப்படின்னு யோசிக்கிறாங்க அப்படின்னா அதே மாதிரி விநாசம் செய்யும் ஆத்மாக்கள் இப்பொழுது செய்யலாமா அல்லது எப்பொழுது செய்யலாம், செய்யலாமா அல்லது செய்ய வேண்டாமா அப்படிங்கிற அந்த குழப்பத்தில் இருக்கிறாங்க. எப்படி நினைவு சின்ன ரூபத்தில் கலியுக மலையை தூக்குவதற்கு ஒரு விரல் கொடுக்கணும், அதுபோலவே விநாசம் செய்விப்பதற்கு பொறுப்பாளர் ஆகியிருக்கும் அனைத்து ஆத்மாக்களின் உள்மனதில் இது நடந்துதான் ஆகும் என்ற எண்ணம் உறுதியாக இருக்கட்டும். இந்த எண்ணம் என்ற விரல் எல்லோருடையதும் ஒன்றாக எதுவரை இல்லையோ அதுவரை விநாச காரியம் நின்று கொண்டிருக்கும். இந்த விரல் மூலமாகத்தான் கலியுக மலை அழிய வேண்டும்.
நல்லது. அந்த மாதிரி விக்ரால் ரூபத்தை மாஸ்டர் மகாகாலன் நிலை மூலம் எதிர்கொள்ளக்கூடிய எப்பொழுதும் அகால தக்த் நஷேன் இயற்கையை அடிமையாக்கக்கூடிய தந்தையின் அனைத்து பிராப்திகளின் அதிகாரி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.